இருங்க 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 இருங்க.
சொல்றாரு.
ஐயா ஐயா இருங்க இருங்க.
இருங்க இருங்க இருங்க, பயப்படாத இரு.
ஐயா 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 ஒன்றும் பண்ணாதீங்க. அப்படியே உட்காரு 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 உட்காரு.
ஒண்ணு இல்ல, உட்காரு அப்படியே உட்காரு உட்காரு அப்படியே உட்காரு.
உட்காரு.
யாராச்சும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, உட்காரு.
பண்ண மாட்டாங்க.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, உட்காரு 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 அப்படியே உட்காரு.
உட்காரு.
யாராச்சும் ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, உட்காரு. சும்மா வெட்டிக்கலாம்.
இப்படியே வாங்க.
அது தொங்குதுல்ல, அதை வச்சுக்கோ.
அதோடைய தலையை தொங்குது பத்தியா, பெருசு பெருசா, அதை மட்டும் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
அப்படியே வச்சுக்கலாம். இப்படியே உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. ஒண்ணும் பண்ணாதீங்க. அப்படியே உட்காரு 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 உட்காரு
ஒண்ணு இல்ல, உட்காரு அப்படியே உட்கார வைங்க, உட்கார வைங்க. ஒண்ணு ஒண்ணும் பண்ண மாட்டாங்க.
உட்காரு உட்காரு உட்காருங்க.
கல்லில் உட்காரு.
சும்மா அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
கல்ல உட்காரு அப்படியே. ஆ பரவாயில்ல, உட்காரு.
ஒன்றும் இல்லை, உட்காரு.
வா.
முடியெல்லாம் வெட்டிங்க.
சரி வா.
முடி முடி வெட்டிங்க. முடி
வெட்டி சரி பண்ணியாச்சு.
சரி பண்ணல, உட்காருங்க உட்காருங்க. அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு. கீழே.
டீ சாப்பிடலாம், டீ தரேன், உட்காரு.
ஏன்?
வச்சுக்கணும்.
ஆ புதுசு தரோம்.
வா உட்காரு வா.
புதுசு தருகுது பாரு.
இப்படி உட்காரு வா.
அப்படியே உட்காரு. ஆ அவ்வளோதான்.
உட்காரு, அப்படியே பிடி.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க நாகராஜ், ஏன் பயப்படுற?
கை பிடி அந்த சைடு.
ஒண்ணும் பண்ண மாட்டாங்க, பயப்படாத.
ஆ
இதோ இருக்க, அப்படி பிடி.
ஆ
தலை லேசா இருக்கும் அப்படியே.
ம் இப்போ நீ வந்து அந்த இது பண்ண தேவையில்ல.
நல்லா இருக்கும் உனக்கு.
இழுத்து இழுத்து விட தேவையில்ல நீ இனிமேட்டு.
இருங்க, பொறுமையா பொறுமையா.
வாய் மூடு, வாய் மூடு.
இருங்க, இருங்க, இருங்க. இருங்க. இருங்க இருங்க இருங்க. நீங்கள் கை எடுங்க, கை எடுங்க. நான் பண்ணுறேன், நான் பண்ணுறேன்.
கண்ணை மட்டும் முடியும்.
கண்ணை மூடி, கண்ணை முடிக்கும்.
மூஞ்சி தேய், மூஞ்சி தேய் கையில வச்சு. ஆ
ஒரு நிமிஷம்.
கண்ணு கறிக்கு.
ஆ வந்து வந்துடும் வந்துடும் வந்துடும்.
கண்ணை முடிக்க, கண்ணை முடிக்க.
கண்ணை மூடிக்குங்க.
கண்ணு கறிக்குங்க.
ஆ ஊற்றுங்க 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 ஊற்றுங்க. கண்ணை
சருவில் ஆகுதுண்ணா.
அப்படி உட்காரு.
இதோ இப்படி பண்ணலாம்.
போடு.
தூக்கி இப்படி இப்படி கட்டிடுவாரு.
ம். கை கை கையை வெளியில் விடுங்க. இதில் இதில் விடுங்க.
ம். ஆ. ஒரு கையை விடு ஃபஸ்ட்டு.
ம், இந்த கையை விடுங்க.
போ.
இருங்க. அப்படியே ஒரு போட்டோ ஒன்று.